ஆபிரகாமுக்கு முதல்ல தான் யார் என்று சொல்லுகிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தர். இந்த சர்வ வல்லமை இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆதியாகமம் 49:25 இந்த வசனத்தை வாசிக்க போகிறோம். உன் தகப்பனுடைய தேவனால அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையா இருப்பார். சர்வ வல்லவரால் அப்படி ஆயிற்று. பாருங்க, இங்க அந்த எல்ஷடாய் என்கிற பதத்தை அவர் மறுபடியும் வலியுறுத்துறதை பார்க்க முடியும். சர்வ வல்லவரால் அப்படி ஆயிற்று. அவர் உயர வானத்தில் இருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதங்களும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு தரிசனமாகும் போது உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்காமல், நான் எப்படிப்பட்ட தெய்வம், நான் சர்வ வல்லவர், நான் எல்ஷடாய், வானத்திலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும், பூமியிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க முடியும், ஸ்தனங்களுக்குரிய ஆசீர்வாதம் கர்ப்பங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை உன்னை நிரப்ப முடியும் என்று கர்த்தர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். எல்ஷடாய், எல் என்றால் தேவன், ஷடா என்றால் மார்பகம், மார்பகங்களை உடைய தெய்வம், அதாவது தாய்ப்பால் ஊட்டுகிற தெய்வம் என்கிற பதத்துல தன்னை